உங்க வாழ்க்கையில உங்களை விட வேற யாரும் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதில்லை உங்களை விட வேற யாரும் உங்க மேல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறதில்லைன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா நீங்க நம்பினாலும் நம்பாட்டினாலும் இதுதான் உண்மை நாம தான் நம்மக்கிட்ட அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்கிறோம் நம்ம ஒரு நாளும் நம்ம கூட பேசுறத நிறுத்த மாட்டோம் நாம எதை பார்த்தாலும் அதை பற்றி நமக்குள்ள பேசுறோம் நம்மை சுற்றியுள்ள உலகத்தை பற்றிய நம்முடைய கருத்துக்களை கணிப்புகளை கிட்ட பேசுறோம் நம்ம மனசுக்குள்ள கேட்குற குரலை வச்சு தான் நம்முடைய பாசம் நட்பு அணுகுமுறை நம்பிக்கை நம்முடைய செயல்பாடுகள் திசை திருப்பப்படுது நாம நம்மக்கிட்ட சொல்ற விஷயங்கள் ரொம்ப முக்கியமானது ஏன்னா கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற எல்லா வாய்ப்புகளையும் ஏற்றுக்கிடுறதும் ஏற்றுக்கிடாததும் அந்த குரலை வச்சு தான் இருக்குது அதனால நாம நமக்குள்ள உரையாடலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால ஒரு கேள்வியை கேட்கணும் இந்த கேள்வி நம்ம வாழ்க்கையையே மாற்றி போடுற அளவுக்கு வலிமை வாஞ்சது நம்ம எதையும் பேசுறதுக்கு அல்லது செய்யறதுக்கு முன்னால கேட்க வேண்டிய கேள்வி இதுதான் இது எனக்கு நல்லதா உதாரணத்துக்கு ஒன்னு சொல்றேன் அன்னைக்கு நான் சீஸ் கேக்கையும் இட்லியையும் பார்த்தேன் கேக்க பார்த்த உடனே அதை சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சு உடனே நான் இந்த கேள்வியை கேட்டேன் இது எனக்கு நல்லதா அமைதியா இட்லி எடுத்து சாப்பிட்டேன் வயிற்றுக்கு இதமா இருந்துச்சு மனசும் சந்தோஷப்பட்டுச்சு விஷயத்துல விஷயத்திலிருந்து நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறது வரைக்கும் நாம இந்த கேள்வியை கேட்கணும் இப்படி கேட்டோம்னா தேவையில்லாத மனிதர்களை பயன் தராத மனிதர்களை நாம எளிதா தவிர்த்திடலாம் நல்ல விஷயங்களையே மனசுக்குள்ள நிரப்புவோம் கடவுளுக்கு பிரியமானவைகளை மட்டுமே செய்வோம் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் இதத்தான் பசுத்த வேதாகமம் அழகா சொல்லுது சகோதரரே உண்மையுள்ளவைகளவைகளோ ஒழுக்கமுள்ளவைகளவைகளோ நீதியுள்ளவைகளவைகளோ கற்புள்ளவைகளவைகளோ அன்புள்ளவைகளவைகளோ நற்கீர்த்தியுள்ளவைகளவைகளோ புண்ணியம் எதுவோ புகழ் எதுவோ அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள்